அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என முதல் தடவையாக இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த செய்தி உள்ளிட்ட மேலும் பல செய்திகளை உங்களுக்கு வழங்க நாம் தயாராக உள்ளோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தன்னுடன் இணைந்து பணியாற்ற முன்வருமாறு சஜித் மற்றும் அனுரவிற்கு ஜனாதிபதி அழைப்பு. ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும். அமைச்சர் பிரசன்ன முன்வைத்த தீர்மானம் கம்பஹா கூட்டத்தில் நிறைவேற்றம். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தம் நாளை கைச்சாத்து. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு தமிழ் மக்கள் கூட்டணியின் தேசிய மாநாட்டில் அங்கீகாரம். பத்தொன்பதாவது திருத்தம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி விளக்கம். புதிய திருத்தம் மூலம் மக்களை குழப்பும் முயற்சி. அனுரகுமார ஜப்பானில் கருத்து. வாக்காளர்களுக்கு லஞ்சம் வழங்குவோருக்கு விதிக்கப்படும் அபராதத்தை ஐநூறு ரூபாவிலிருந்து ஒரு மில்லியன் ரூபாவாக அதிகரிக்க யோசனை.
Road to Election twenty twenty-four.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்ற தீர்மானம் இன்று பிற்பகல் நடைபெற்ற நாம் ஒன்றிணைந்து வெல்வோம் கம்பஹா மாநாட்டில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்ட மக்கள் சார்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவால் முன்வைக்கப்பட்ட தீர்மானத்தை அனைவரும் கைகளை உயர்த்தி ஏகமனதாக ஆமோதித்தனர்.
ஒன்றிணைந்து வெல்வோம் நாம் கம்பஹா மாநாடு இன்று கடவத்தையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில அமைச்சர்களும் பிரசன்னமாக இருந்தனர்.
අධිගරු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ගේ සම්ප්‍රාප්තිය මේ මොහොතේදී එතුමන් මේ දැවැන්ත ජනරැළිය වෙනුවෙන් එකතු වන මොහොත. අතිගරු ජනාධිපතිතුමාට, මාතෘ භූමියට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ට ගම්පහ ජනතාවට.
ජනාධිපතිතුමනි, ඔබතුමා ඊළඟ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වීම අපේ බලාපොරොත්තුවයි. ඔබතුමා ඊළඟ ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙනකොට මේ ගම්පහ දිස්ත්‍රික්කය
ஜனாதிபதி அவர்களே, எதிர்வரும் தேர்தலில் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்பதே எங்கள் எதிர்பார்ப்பு. நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது கம்பஹா மாவட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ச மூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றார். அனைத்து கட்சிகளும் இணைந்து அதே போன்ற அதிகமான வாக்குகளினால் உங்களை வெற்றி பெற செய்வதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுப்போம். நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் போட்டியிடுவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் தற்போது தொங்கு பாலத்தில் பயணிக்கின்றோம். எனவே தொங்கு பாலம் ஆபத்தானது. மேலும் அனுபவம் இல்லாதவர்களால் அந்த பாலங்களில் செல்ல முடியாது. இந்த கொடிய பாலத்தை மக்களுக்காக கடக்கும் திறன் உங்களுக்கு மட்டுமே உள்ளது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன்.
ඔබතුමාට විතරයි කියන එක අපි මේ අවස්ථාවේදී මතක් කරන්න ඕනි ගරු ජනාධිපතිතුමනි.
இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிப்பதற்கு சபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க வேண்டுகோள் விடுத்தார்.
විශ්වාස කරනවා ඉදිරි සතිය ඇතුළත ඔබතුමාගේ තීන්දුව මේ රටට වැදගත් වෙයි කියලා.
அடுத்த வாரம் மற்றும் உங்களது தீர்மானம் இந்த நாட்டிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும் என நாம் நம்புகிறோம். மொட்டு கட்சி என்ன செய்ய போகின்றது என என்னிடம் கேட்கின்றனர். எமது தலைவர்கள் கஷ்டத்துக்கு மத்தியில் உருவாக்கி கட்சியை அடுக வைக்க மாட்டார்கள் என நாம் நம்புகிறோம். ஆகவே இங்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என நான் யோசனை முன்வைக்கின்றேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என நாம் கைகளை உயர்த்தி ஆமோதிக்கின்றோம். அனைவரும் கைகளை உயர்த்தினர். ஆகவே இதிலிருந்து நீங்கள் விடுபட முடியாது.
ගරු ජනාධිපතිතුමනි, ඔබතුමා දැක්කා මේ මුළු සභාවම අත්ඉස්සුවා. ඒ නිසා දැන් ගැලවීමක් නෑ ඔබතුමාට.
දැන් අපි ඇත්ත වශයෙන්ම අපිට ණය දෙන රටවල්, අපිට අපේ වැළඳුකරුවන්, I M F සංවිධානයේ සියලු දෙනා එක්කම අපි එකතු වෙලා දැන් ඉන්නේ.
நாம் இன்று எமக்கு கடன் வழங்குகின்ற நாடுகள், எமது கடன் வழங்குனர்கள், சர்வதேச நாணய நிதியம் அனைவருடனும் ஒன்றிணைந்துள்ளோம்.
ලංකාව මෙතනින් ගොඩ ගන්න.
இலங்கை இங்கு கட்டியெழுப்பப்படுகின்றது.
තව දවස් කීපයක් යනකොට නිල වශයෙන් මේ ප්‍රකාශය එනවා.
இன்னும் சில நாட்கள் செல்லும் போது உத்தியோகபூர்வமாக அந்த அறிவித்தல் வழங்கப்படும்.
දැන්ට රටවල් සියල්ලම අත්සන් කරගෙන යන්නේ. ඒකට මේ තියෙන තහංචි ඔක්කොම නිල වශයෙන් යනවා.
இப்போது அந்த நாடுகளுடன் கையொப்பமிட்டுக் கொண்டு செல்கின்றோம்.
අපි ඉදිරියට යන්න ඕනේ.
இங்குள்ள விடயங்கள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும்.
මේ විප්ලවය අපි ගෙනියන්නේ රට ඇතුලේ. ජනතාව ඉදිරියට ගෙනියන්න ඔබ වෙනුවෙන් ගෙනන විප්ලවය.
நாம் முன்பாக செல்ல வேண்டும். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்கின்ற உங்களுக்காக முன்னெடுக்கும் புரட்சி அது.
ඒක අපි ඉදිරියට ගෙනියන්න ඕනේ. මම එකක් කියන්න කැමතියි.
அதனை முன்பாக கொண்டு செல்ல விரும்புகின்றோம்.
මේ රටේ අනාගතය දේශපාලකයා න්‍යාය පත්‍රය අනුව සකස් කරන්න බෑ.
நான் ஒரு விடயத்தை இங்கு கூற விரும்புகின்றேன். இந்த நாட்டின் எதிர்காலத்தை அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கமைய கொண்டு செல்ல முடியாது.
ඒකට ඉඩ දෙන්නේ නෑ. රටේ න්‍යාය පත්‍රය අනුව දේශපාලනය සකස් වෙන්න ඕනේ. නැත්තම් මේ රටට අනාගතයක් නැහැ.
அதற்கிடம் கொடுக்க முடியாது.
ඒ නිසා මම සජිත්ටත් අනුරට කරන්න බෑ.
நாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்கமைய அரசியல் முன்னெடுக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நாட்டிற்கு எதிர்காலம் ஒன்று இருக்காது.
ඒකට ඉඩ දෙන්නේ නෑ. රටේ න්‍යාය පත්‍රය අනුව දේශපාලනය සකස් වෙන්න ඕනේ.
அதனால் எம்முடன் இணைந்து முன்னே செல்ல நான் சஜித்திற்கும் அனுரவிற்கும் அழைப்பு விடுக்கின்றேன்.
නැත්තම් මේ රටට අනාගතයක් නැහැ. ඒ නිසා මම සජිත්ටත් අනුරටත් ආරාධනා කරනවා අපි එක්ක එකතු වෙලා ඉදිරියට යන්න කියලා.
எமக்கு எரிபொருள் வரிசைகளில் இருக்க முடியாது. பான் வரிசையில், மருந்து வரிசையில் இருக்க முடியாது.
මෙතන ඉන්න බෑ. ඉන්ධන පොලිම, පාන් පොලිම, බේත් පොලිමේ අපි ඉදිරියට යමු.
நாம் முன்னோக்கி செல்வோம். அந்த பயணத்தை முன்னெடுக்கவே நாம் இருக்கின்றோம். அழைப்பு விடுக்கப்படுகின்ற போது அதற்கு பதில் வழங்க வேண்டும்.
අන්න ඒ ගමන යන්නයි අපි ඉන්නේ. ආරාධනා කරාම ආරාධනාවට පිළිතුරු දෙන්න.
சரியான நேரத்தில் அந்த பதிலை நான் வழங்குவேன்.
ඒක වෙලාවට පිළිතුරු දෙන්න.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கான ஒப்பந்தம் நாளை கைச்சாத்திடப்படவுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கட்சித் தலைவர்கள் இன்று நடைபெற்ற இருவேறு ஊடக சந்திப்புகளில் இதனை தெளிவுபடுத்தினர்.
ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது தொடர்பான முடிவினை ஏற்கனவே எடுத்திருந்தோம். தமிழ் மக்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்கின்ற நிலைகள் ஏற்படும் வரையில் தமிழ் சிவில் சமூகம், அதனுடன் இப்பொழுது இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து வைக்கக்கூடிய கட்சிகள் போன்றவை தொடர்ந்து பயணித்து தமிழ் மக்களது கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான ஒரு முயற்சிகளினுடைய முதல் கட்டமாகத்தான் நாளைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது இருக்கிறது. அதை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தொடர்ந்தது நாங்கள் எமது வேட்பாளர் யார், இந்த வேட்பாளர் யார் என்ற அறிவித்தல் நிச்சயமாக வேட்பு மனுக்கள் கோரப்படுகின்ற பொழுது, வேட்பு மனுக்களுக்கான திகதிகள் அறிவிக்கப்படுகிற பொழுது எமது வேட்பாளர் யார் என்று சொன்ன விடயங்களும் அறிவிக்கப்படும்.
இதேவேளை வவுனியாவில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
நாளைய தினம் ஒரு ஒற்றுமையான அணியாகத்தான் ஒரு இனப்பிரச்சனை சம்பந்தமான போராட்டங்களை அது மேற்கொள்ளும். வருகிற தேர்தல்களை எல்லாம் ஒன்றாக அணிதிரண்டு செயல்படக்கூடிய, மக்களின் ஆதரவை பெறக்கூடிய வகையிலே அது செயல்படும். தனிய ஜனாதிபதி வேட்பாளருக்கு மட்டுமன்று இல்லாது ஜனாதிபதி வேட்பு மனு அல்லது தேர்தல் வருகின்ற பட்சத்திலே, இன்றைய சூழல் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற சூழலிலே இந்த பொது தமிழ் பொது வேட்பாளர் என்ற அந்த அடிப்படையிலே நாங்கள் அது சம்பந்தமாக செயல்பட இருக்கிறோம்.
இதேவேளை தமிழ் மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் இன்று இடம்பெற்றது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் தேசிய மாநாடு நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தேசிய மாநாட்டில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா உள்ளிட்டவர்களும் மாநாட்டில் பங்கேற்றனர். தேசிய மாநாட்டில் நான்கு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ் மக்கள் கூட்டணி ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இதில் உள்ளடங்குகின்றது.
எமது தனித்துவத்தை உலகறிய செய்யவும் எமது ஜனநாயக உரித்தை ஐக்கிய நாடுகள் மூலம் பரீட்சித்து பார்க்க ஒரு வேண்டுதல் மேடையாக இத்தேர்தலை பாவிக்கவுமே நாம் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த உத்தேசித்துள்ளோம். நாங்கள் பொது வேட்பாளரை நிறுத்த இருக்கின்றோம் என்றவுடன் மூன்று முக்கிய சிங்கள வேட்பாளர்களும் தமது சேனை பரிவாரங்களுடனும் படைகளுடனும் இங்கு வந்து பதிமூன்றை தருகின்றோம் என்று சொல்லிச் சென்றிருந்தார்கள். போட்டி முடிந்ததும் பதிமூன்று வேண்டாம் என்பார்கள். பறிபோன அதிகாரங்களை திரும்ப மாகாண சபைகளுக்கு கையளிக்க உதவுவேன் என்று எனக்கு சொன்ன தற்போதைய ஜனாதிபதி கடைசி நேரத்தில் அந்த நடவடிக்கையில் இருந்து பின்வாங்கிவிட்டார். ஆகவே இவர்கள் தருவதாக கூறுவார்கள், தரமாட்டார்கள். தமிழ் பொது வேட்பாளர் இந்த கருத்தையே தமிழ் பேசும் மக்களிடையே முன்னிறுத்த இருக்கின்றார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையானது வடகிழக்கில் மக்கள் தீர்ப்பை கோரி தேர்தல் நடத்தட்டும், தமிழ் பேசும் மக்கள் எதனை கோருகின்றார்களோ அதனை வழங்க ஐக்கிய நாடுகள் முன்வர வேண்டும் என்ற கருத்தை சர்வதேசத்தின் முன் முன்னிலைப்படுத்தவே தமிழ் பொது வேட்பாளர் காத்து நிற்கின்றார். நாங்கள் யாவரும் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களின் வாக்குகளை அளிப்போம் என்று உறுதி பூணுவோமாக.
கொள்கை ரீதியாக ஒன்று ஒன்றுபட்டு செயற்படுகின்ற ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகளையும் அரவணைத்தவாறு புலம்பெயர் தேச கட்டமைப்புகளுடனும் இணைந்த வகையில் தமிழர்களின் தாகம் வெல்ல உழைப்பதே இங்குள்ள ஒவ்வொருவரினதும் முதன்மை கடமையாகும் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். எமது சிந்தனைகளை மீள் வடிவமைப்புக்கு கொண்டு வருவதன் மூலம் காலத்தின் வேகத்துடனும் பூகோள மாற்றங்களுடனும் எமது மக்களின் அபிலாசை தளங்களில் இருந்து தடம் புரளாது பயணிக்க வேண்டியுள்ளது. இந்த நெருக்கடி மிக்க சூழலை எளிதாக கையாள்வதாயின் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் பிரதிநிதிகளும் புலத்தில் இருந்தவாறு இனத்தின் விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வரும் உறவுகளும் ஒருங்கு சேர தம் அரசியல் பயணத்தை முன்கொண்டு செல்வதற்கான எதிர்கால வழி வரைபடம் ஒன்றையும் அதுசார் கொள்கை வகுப்புகளையும் உருவாக்க வேண்டும். அத்தகையதோர் கள தளத்தில் நின்று எல்லா தரப்பினரையும் இணைத்து செயலாற்றுவதன் தேவை உணர்ந்த ஒருவனாக அந்த தளத்தின் இணைப்பு பாலமாக இருந்து என் எல்லா இயலுமைகளையும் கடந்தும் ஈழத்தமிழினத்தின் அரசியல் வேட்கையை சுமந்த பயணத்தின் பங்குதாரராக செயலாற்றுவதில் எனக்கிருக்கும் விருப்பையும் கடமையையும் நான் இவ்விடத்திலே வெளிப்படையாகவே பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.
செய்திகள் தொடர்கின்றன. தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடையிலான விசேட சந்திப்பு எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள தினத்தினை அறிவிக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் L M R A Ratnayake தெரிவிக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையின் வரம்பற்ற அதிகாரங்களை குறைத்து ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடத்திலிருந்து ஐந்து வருடங்களாக குறைப்பதே பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் நோக்கம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இதனை கூறியுள்ளார். பதவிக்காலம் தொடர்பில் உள்ள பிரச்சினை என்ன? பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் போது ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்னவுக்கு அனுபவம் இல்லாத காரணத்தினால் உரிய முறையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என நேற்று முன்தினம் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் இந்த குற்றச்சாட்டினை ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன நேற்று மறுத்திருந்தார். இந்நிலையில் இன்று பொலன்னறுவை நடைபெற்ற நிகழ்வில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கருத்து வெளியிட்டார்.
දහනවවෙනි සංශෝධනය සම්බන්ධයෙන් වඩාත්ම දන්න කෙනා මම තමයි. ඒ මොකද මම
பத்தொன்பதாவது திருத்தம் தொடர்பில் அதிகம் நானே அறிந்துள்ளேன். நான் பொது வேட்பாளராக கையெழுத்திட்டுள்ள ஒப்பந்தத்தில் மைத்ரிபால சிறிசேனவின் ஆறு வருடங்களை ஐந்து வருடங்களாக குறைப்பது என குறிப்பிடப்படவில்லை. மிகவும் தெளிவாக உள்ளது. மஹிந்த ராஜபக்ச நிறைவேற்றிய எல்லையற்ற மன்னராட்சியின் பதினெட்டாவது திருத்தத்தையும் ஜனாதிபதி பதவியை முற்றாக ஒழிப்போம் என்றே கையெழுத்திட்டோம். பதினெட்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தை பலர் மறந்துவிட்டனர் என்பதை நான் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். பத்தொன்பது பற்றி மட்டுமே பேசுகின்றோம். ஜெயம்பதி விக்ரமரத்ன எனது சட்டத்தரணி என்ற வகையில் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று மைத்ரிபால சிறிசேனவின் ஆறு வருடங்களை ஐந்தாக குறைக்குமாறு கூறவில்லை. ஜனாதிபதி ஒருவரின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட வேண்டும் எனவும் அது பாராளுமன்றத்திலும் அரசியலமைப்பிலும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறிலிருந்து ஐந்தாக குறைக்கப்பட்டுள்ளது என்பதை நான் மிக தெளிவாக கூற வேண்டும்.
කියන එක මම බොහොම පැහැදිලිව කියන්නට ඕනේ.
இதேவேளை ஜனாதிபதி செயலகத்தில் நாளை ஆளும் கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கூறுகின்றார்.
அது ஐந்து வருடமாக குறைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது மே பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை நிறைவேற்றப்பட்டிருக்கணும் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூழலில் அது நடைபெறவில்லை என்றும் தற்போதைய ஜனாதிபதி கூட அமைச்சரவையில் அதுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்று, அதாவது ஐந்து வருடமாக்க வேண்டும், ஐந்து வருடமாக ஆக அதை வரையறை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இந்த வர்த்தகமானியை பிரகடனப்படுத்தியிருப்பதாகவும் அதை திரும்ப பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது தொடர்பான இறுதி தீர்மானங்கள் இதுவரை எட்டப்படாத சூழலில் நாளை பின்னேரம் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விசேட கூட்டம் ஜனாதிபதி செயலகத்திலே ஐந்து மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே பல்வேறுபட்ட விடயங்கள் வழமையாக இந்த ஆளுங்கட்சி கூட்டம் இடம்பெறுவது வழமை. பாராளுமன்றத்துக்கு முன்னே நாள் பின்னேரங்களில் இந்த கூட்டம் இடம்பெறுவது வழமை. அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் நாளைய தினம் இருக்கிறது. நாளைய தினம் நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் இடம்பெறும். அந்த கலந்துரையாடலின் பிற்பாடு அதில் ஜனாதிபதியும் பங்கேற்பார், ஜனாதிபதி, பிரதமர் எல்லோரும் பங்கேற்பார்கள். இந்த கலந்துரையாடலின் பிற்பாடு ஒரு தீர்க்கமான முடிவை நாளை சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இருபத்தி இரண்டாவது திருத்தம் தொடர்பில் வெளியாகியுள்ள வர்த்தமானி அறிவித்தலினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு எவ்வித அழுத்தமும் இல்லை எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் அவருக்கு நிச்சயமற்ற தன்மையில் ஜனாதிபதி சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இதன்போது உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
අවස්ථාවටයි ඔබ හා මේ මොහොතේදී කාර්මික කරවන්නේ. රට හදන විසඳුමට ජන බලය එක පෙළට.
ව්‍යවස්ථානුකූලව නිශ්චිත පරිදි මැතිවරණ කොමිසමට බලය ලැබිලා තිබියදී ව්‍යවස්ථානුකූලව මැතිවරණ කොමිසම විසින් ඡන්ද දිනය සහ නාම යෝජනා බාර ගන්න දිනය නියම කරන්න නියමිත තිබියදී සමාජය තුළ යම් දෙගිඩියාවක් තිබෙනවා ඡන්දෙ තියයිද නැද්ද කියලා.
அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் அமைப்பின் பிரகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான திகதி, வேட்புமனு தாக்கல் செய்யும் திகதி நிர்ணயித்திருக்கும் நிலையில் தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற இரு நிலைப்பாடு சமூகத்தில் காணப்படுகின்றது.
හැබැයි දෙගිඩියාව තියෙන්නේ ඡන්දෙ තියයිද නැද්ද කියන එක ගැන නෙවෙයි. මං කියන්නේ දෙගිඩියාව තියෙන්න ඕන තැන. රනිල් ඉල්ලයිද නැද්ද?
தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்பதில் இரு நிலைப்பாடு தேவையில்லை.
රනිල් ඉල්ලන ලකුණ මොකද්ද? අලියද පොහොට්ටුවද? රනිල්ට මහින්ද සහාය දෙයිද?
இரு நிலைப்பாட்டிற்கான சந்தர்ப்பங்கள் உள்ளன.
රනිල් ඉල්ලන පක්ෂ මොකද්ද? අද දෙගිඩියාවක ඉන්නේ රනිල්.
ரணில் கேட்பாரா இல்லையா?
ඒ නිසා මේ දෙගිඩියාවෙන් ඉන්න රනිල් උත්සාහ කරනවා සමාජ දෙගිඩියාවට පත් කරන්න.
ரணில் போட்டியிடும் சின்னம் என்ன? யானையா மொட்டா? ரணிலுக்கு மஹிந்த ஆதரவளிப்பாரா?
පහුගියදා අධිකරණය හරහා උත්සාහයන් දෙකක් දැරුවා.
ரணில் எந்த கட்சியில் போட்டியிடுவார்?
දැන් මොකද්ද කරන්නේ?
இன்று ரணிலே இரு நிலைப்பாட்டில் உள்ளார்.
මේ විසිදෙවෙනි සංශෝධනය පිළිබඳ සාකච්ඡාවක් ගෙනල්ලා තියෙනවා. මේ උත්සාහ කරන්නේ මොකද්ද?
ஆகையினால் இரு நிலைப்பாட்டில் உள்ள ரணில் விக்ரமசிங்க சமூகத்தை இரு நிலைக்குட்படுத்துகின்றார்.
සමාජයේ දෙගිඩියාවක් හදන්න. ඇයි? රනිල් දේශපාලන නිරාකරණය කරලා ඉවරයි.
தேசிய மக்கள் சக்தி எந்த தேர்தலுக்கும் தயாராக உள்ளது.
ඒ කියන්නේ මොකද්ද? මේ සමාජය තුළ ව්‍යාකූලත්වයක් නිර්මාණය කිරීම සඳහා කෝටි දාහක් වැය කරනවා.
நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும், திட்டமிட்டபடி நடைபெறும்.
මොකද කරන්නේ? මේ රනිල් ජාතික ජන බලවේගය අපි ඕනෑම ඡන්දයකට සූදානම් සහතික වශයෙන් ජනාධිපති ඡන්දේ එනවා, නියමිත පරිදි පැවැත්වෙනවා, රනිල් පරදිනවා, සාමකාමීව ගෙදර යනවා.
ரணில் தோற்பார், அமைதியாக வீட்டுக்கு செல்வார். அதுவே நடக்கும்.
ඔක තමයි උත්තරේ.
දැන් ඒගොල්ලෝ කරන කරපු කරන වැරදි වලට සහෝදරයා මොන බලයට ආවහම මොනවද දෙන්න ඒගොල්ලන්ගෙන් ගන්නෙ?
සහතික වශයෙන් මේ වංචා දූෂණ වලට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරනවා, දඬුවම් ලබා දෙනවා, සහතික වශයෙන් බාර ගන්නවා.
உறுதியாக இந்த ஊழல்களை முன்னெடுத்தவர்கள் மீது சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், தண்டனையை பெற்றுக் கொடுப்போம், உறுதியாக கைப்பற்றுவோம்.
මම ඒකෙන්ම උත්තරයක් කියන්නම්.
நான் இன்னும் பதிலை வழங்குகின்றேன்.
රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා කිව්වා මං ගාව තියෙන ෆයිල් වල තොරතුරු ඔහු ගාව තියෙනවා.
நான் வழங்கிய வெற்று பயில்களில் தகவல்கள் அவரிடம் உள்ளதாக கூறினார். நான் கதையை கூறினேன். ஊழல் ஒழிப்பு செயலக அலுவலகம் காணப்பட்டது.
දූෂණ විරෝධී ලේකම්
அந்த அலுவலகத்திற்கு அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்தன.
ඔය ලේකම් කාර්යාලයට විශාල පැමිණිලි ආවා.
ரவி கருணாநாயக்க தொடர்பான பிராடோ வாகன ஊழல் தொடர்பான முறைப்பாடு அலுவலகத்திற்கு வந்தது.
රවි කරුණානායක පිළිබඳව රාඩෝ රථ වංචාව
ஹரிஷனின் மாடுகள் கொள்வனவு, நெற்சந்தைப்படுத்தல் சபையின் நெல்லை விற்பனை செய்வது தொடர்பிலான ஊழல் தொடர்பிலான முறைப்பாடுகள் வர ஆரம்பித்தன.
හැරිසන්ගේ හරක් මිලදී ගැනීම සහ ඊ අයුරු මුදල වීරි කිරීමට සිදුවන වංචාව පිළිබඳව පැමිණිල්ලක් එල් ආර් සී එක ඉඩම් බෙදීම පිළිබඳව පැමිණිල්ලක් එනවා.
எல் ஆர் சியின் காணி பகிர்வு தொடர்பான முறைப்பாடுகள் வர ஆரம்பித்தன. இவ்வாறு புதிய முறைப்பாடுகள் கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரணில் விக்ரமசிங்க இந்த அலுவலகத்தை மூட ஆரம்பித்து விட்டார்.
අලුත් ඡන්දයෙන් පටන් ගන්නකොටම රනිල් වික්‍රමසිංහ මේක වහනවා. රනිල් වික්‍රමසිංහ පිළිබඳව පැමිණිලි එනවා.
ரணில் விக்ரமசிங்க தொடர்பிலான முறைப்பாடுகள் கிடைக்க ஆரம்பித்தன. அதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கூறுகின்றேன், நாம் வழங்கிய ஃபைல்களில் அனைத்து தகவல்களும் உள்ளன. அது மாத்திரமல்ல, ரணில் விக்ரமசிங்கவின் இரண்டு ஃபைல்களும் என்னிடம் உள்ளன.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்தால் நீடிப்பது ஜனநாயக விரோத செயற்பாடாகும் என புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி கா செந்தில்வேல் கூறுகின்றார்.
இந்த தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சிகளில் எல்லோரும் சேர்ந்து ஈடுபட்டு வருவதை காணக்கூடியதாக, ஜனாதிபதியும் ஜனாதிபதியினுடைய கையாட்களும் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தைச் சேர்ந்தவர்கள் கூட அதற்கு ஒத்துஉதுகின்ற ஒரு நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கின்ற வேலையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் மிக மோசமாக தோற்கடிக்கப்பட்டு அற்ப வாக்குகள் பெற்ற ஒரு மனிதனை குறுக்கு வழியாக ஜனாதிபதியாக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேலும் ஒரு வருடத்தை நீடிப்பது என்பது எவ்வளவு மோசமான ஜனநாயக விரோத, மக்கள் விரோத, தேச விரோத செயல் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே கண்டுகொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே இது நாட்டுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான சதி முயற்சிகள் தான் இன்றைக்கு ஜனாதிபதி பதவியிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கா செய்து வருகின்ற இந்த சூழ்ச்சிகளை நாங்கள் காண வேண்டியவர்களாக, மீண்டும் நாட்டில் மக்கள் கிளந்தளக்கூடிய போராட்டங்கள் வரக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த தேர்தலை பின்போடுவதற்காக பாராளுமன்றத்தில் இருபத்தி இரண்டாவது திருத்தச் சட்டத்தை சொல்லுகின்றபடி நிறைவேற்றுவதற்காக இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சங்கள் வழங்குகின்ற நட நடைமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி என்ற ரணில் விக்ரமசிங்காவுடைய இந்த சர்வாதிகாரத்துக்கு எதிராக எனவே மக்கள் நிச்சயமாக இதுக்கு பதில் கூறுவார்கள்.
அரசியலமைப்பு திருத்தம் தற்போது தேவையில்லை என நீதி அமைச்சர் கூறுகின்ற நிலையில் புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளமை சந்தேகத்திற்கு வித்திடுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் தெரிவித்துள்ளார்.
இந்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டிய இந்த காலகட்டத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அவரது கபினட் சகாக்களும் சேர்ந்து ஜனாதிபதியினுடைய காலமானது ஐந்து ஆண்டுகளா ஆறு ஆண்டுகளா, ஆறு ஆண்டுகளை ஐந்து ஆண்டுகள் ஆக்கப் போகின்றோம் என்ற ஒரு விளையாட்டை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய நீதி அமைச்சரே இத்தகைய ஒரு திருத்தம் இந்த நேரத்திலே அவசியம் இல்லை என குறிப்பிடுகின்ற போது ஜனாதிபதி பலவந்தமாக இதனை வர்த்தமானிக்கு கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி இருப்பது பாரிய சந்தேகத்தை கொண்டு வருவதாக காணப்படுகின்றது. தேர்தலை எதிர்பார்த்து மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஒரு ஆட்சி மாற்றத்தை இன்று மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஒரு தலைமைத்துவ மாற்றத்தை இந்த நாட்டிலே மக்கள் இன்று எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அவை இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தங்களுக்கு இன்றைய நிலைமை சாதகம் இல்லை என்பதற்காக, தாங்கள் வெற்றி பெற முடியாது என்பதற்காக இந்த அரசியல் அமைப்பினூடாக மாகாண சபைக்கு என்ன செய்தார்களோ, உள்ளூராட்சி மன்றத்திற்கு என்ன செய்தார்களோ, அதே போன்ற ஒரு வேலையை ஜனாதிபதி தேர்தலுக்கு செய்வதற்கான முயற்சியிலே இந்த அரசாங்கம் ஈடுபடுகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இருபத்தி நான்கு மாவட்டங்களுக்கும் இருபத்தி நான்கு திறந்த சமூக பல்கலைக்கழகங்கள் வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
කැම්පස් ගිහිල්ලා කෙලින්ම කොටුවට යන. ලිප්ටන් වටරවුමට
எமது பிள்ளைகள் பல்கலைக்கழகத்திற்கு சென்று பின்னர் கோட்டை வழியாக லிப்டன் சுற்றுவட்டத்திற்கே செல்கின்றனர். எனினும் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் பல்கலைக்கழகத்தின் இறுதி ஆண்டுக்கு முன்னரே அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் மாணவர்களை நோக்கி வருகின்றன. இங்குள்ள மாணவர்கள் தொழில் வாய்ப்புகளை தேடி அலைகின்றனர். அறிவை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்க உள்ளோம். அதனால் எமது நாட்டிலுள்ள இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் இருபத்தி நான்கு திறந்த சமூக பல்கலைக்கழகங்களை நாம் திறக்கவுள்ளோம். இந்த திறந்த சமூக பல்கலைக்கழகங்களின் ஊடாக பலர் உயர்கல்விக்கான அணுகலை பெற்றுக்கொள்ள முடியும். அதி நிபுணத்துவம் பெற்ற தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறையினர் உருவாகுவர். இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாட்டின் இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் இருபத்தி நான்கு திறந்த சமூக பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இந்த நாட்டு மக்களுக்கு வயது வேறுபாடின்றி உயர்கல்வி பெறுவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன்.
கண்டி உடுநுவர தவுல்கலு வெலிகல்ல உடுவலுதெனிய மகா வித்தியாலய மாணவர்களுக்கு ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதனை தெரிவித்தார். ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் பிரபஞ்சம் செயற்திட்டத்தின் முன்னூற்று ஐம்பத்தோராவது அத்தியாயமாக இந்த நிகழ்வு அமைந்திருந்தது.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ரஞ்சித் பண்டாரவின் கிருள மன்றத்தின் ஏற்பாட்டில் கண்டி மாவட்ட சிறுவர் பராய கல்வி மற்றும் கற்பித்தல் திறன் அபிவிருத்தி நிகழ்ச்சியின் சான்றிதழ் வழங்கும் விழா டி பி எஜுகேஷன் ஸ்தாபகர் தம்மிக பெரேராவின் பங்கு பெற்றலுடன் நடைபெற்றது.
දැන් ඔය අවුරුදු හැත්තෑ පහකට බයිනකොට
தற்போது எழுபத்தைந்து வருடங்களை திட்டிக் கொண்டிருக்கும் போது சரியான முன்பள்ளி கல்வி முறை இன்மையே பிரதான குறைபாடாக நான் காண்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின்னர் நமது பாடத்திட்டம் மாற்றமடையவில்லை. தற்போது நீங்கள் பாருங்கள், பாடத்திட்டம் மாற்றமடையாதது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அல்லது தொண்ணூறுகளில் வந்த போன் தற்போது வேலை செய்கின்றதா? வேலை செய்வதில்லை. அது தற்போதுள்ள தொழில்நுட்பத்தோடு பொருந்துவதில்லை. எங்களுடைய கல்வி முறைமையிலும் இதுவே நடைபெறுகின்றது. இன்னும் இரண்டு மாதங்கள் உள்ளன, பல வாரங்கள் உள்ளன, அறுபத்தெட்டு நாட்கள் உள்ளன. எனவே சிந்தித்து செயற்படுவோம். நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு சிறந்த எதிர்காலம் அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
අපි නැවත වාරයක් හමු වෙමු කියලා විශ්වාසයෙන් මම ඔබට සුබ අනාගතයක් ප්‍රාර්ථනා කරනවා.
தேர்தலின் போது லஞ்சம் வழங்கும் குற்றத்திற்காக விதிக்கப்படும் அபராதத்தை ஐநூறு ரூபாவிலிருந்து ஒரு மில்லியன் ரூபாவாக அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டக்கோவையில் திருத்தம் மேற்கொள்வதற்கான சட்டமூலத்தின் ஊடாக இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இந்த சட்டமூலம் நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்சவின் கையொப்பத்துடன் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய தேர்தலின் போது லஞ்சம் வழங்கும் குற்றத்திற்காக விதிக்கப்படும் அபராதம் இருநூறு ரூபாவில் இருந்து ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பின் போது அனாவசிய அழுத்தம் பிரயோகத்திற்கு விதிக்கப்பட்ட ஐநூறு ரூபா அபராதம் ஒரு லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளது. தேர்தல் ஒன்றின் ஆள்மாறாட்டம் செய்யும் குற்றத்திற்காக இதுவரை முன்னூறு ரூபா மாத்திரமே அபராதமாக அறவிடப்பட்டது. இதனை ஒரு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்க சட்டமூலத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கணக்குகளை தவறவிடுவோருக்கு இதுவரை விதிக்கப்பட்ட முன்னூறு ரூபாய் அபராதம் ஒரு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. இது தவிர பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பிலும் இதுவரை விதிக்கப்பட்டு வந்த அபராதத்தையும் அதிகரிப்பதற்கு இந்த சட்டமூலத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைத்து நான்கு நாட்கள்.
மக்கள் பலம்.
புதிய நுழைவாயில் திறப்பு விழாவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதயனி ராஜபக்ச உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர்.
සිංහල දමිළ මුස්ලිම් වර්ග භේදයකින් තොරව තමන්ගේ ආගම සිහිපත් කරලා තමන්ගේ ශාස්තෘවරයාණන් සිහිපත් කරලා පුද පූජාවන් පවත්වලා එක දෙවි කෙනෙක්ගෙන් ආශිර්වාද ලබා ගන්න පුළුවන්.
சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்று வேறுபாடின்றி தமது மதத்தை நினைவு கூர்ந்து வழிபட்டு ஒரு கடவுளிடம் ஆசி பெற முடியுமென்றால் அவரே கதிர்காம கந்தன். இதுவே உலகின் ஒரே ஒரு சர்வமத பூமி.
ඒ තමයි කතරගම දෙවියෝ.
இத்தகைய புனித பூமி மேம்படுவது மிகவும் முக்கியமானது என கருதுகின்றோம்.
ඒ නිසා මේ තමයි ලෝකයේ තිබෙන එකම සර්වාගමික බිම.
පස්වන විධායක ජනාධිපතිතුමා මහින්ද රාජපක්ෂ මැතිතුමනි, ඔබතුමාගේ උවමනාවට තමයි මම බස්නායක නිලමේ වුණේ.
ஐந்தாவது நிறைவேற்றதிகார ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களே, உங்களது தேவைக்கமைய நான் பஸ்நாயக்க நிலைமைவாக தெரிவானேன்.
ඉතින් ඔබතුමා නිලමේකම දීලා මට කිව්වේ අර ගඟට බහින්න ක්‍රමයක් හදන්න අපි ඉස්සර ගියා වගේ.
நான் முன்னர் சென்றதைப் போன்று கங்கையில் இறங்குவதற்கான முறைமையை ஏற்படுத்துமாறு கூறினீர்கள்.
මොන ජනාධිපතිතුමනි මං මේ වැඩේ උවමනාවට තමයි මම බස්නායක නිලමේ වුණේ. ඉතින් ඔබතුමා නිලමේකම දීලා මට කිව්වේ අර ගඟට බහින්න ක්‍රමයක් හදන්න අපි ඉස්සර ගියා වගේ.
அதனை நான் நிறைவேற்றியுள்ளேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று வரவிருந்தாலும் முக்கிய காரணத்தால் அவரால் வர முடியாமல் போனது.
මොන ජනාධිපතිතුමනි මං මේ වැඩේ ඉෂ්ට කරා.
பாரம்பரிய முறைப்படி மாணிக்க கங்கையை கடந்து கிரிவிகாரைக்கு செல்வதற்காக இந்த நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஐம்பத்தைந்து தசம் ஏழு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
கதிர்காமம் திருத்தலத்தின் கிரிவிகாரை புனித பூமிக்குள் பிரவேசிப்பதற்கான புதிய நுழைவாயில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலயத்தின் இந்த வருடத்துக்கான இறுதி நாள் திருவீதி உலா இன்று நடைபெறுகின்றது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் சக்தி டிவியின் சந்தைப்படுத்தல் பணிப்பாளர் ஐயாதுரை கஜமுகன்.
ஓம்கார பிரணவ பொருளின் ஒளி இது. ஈழத்து இதிகாசங்கள், தமிழ் இதிகாசங்கள், தென்னிந்திய இதிகாசங்கள், வட இந்திய இதிகாசங்கள், சிங்கள இலங்கை இதிகாசங்கள் என்று அத்தனை இதிகாசத்தினுடைய மையப்புள்ளியாக விளங்கும் ஒரே தொகுப்பு இந்த மண் கதிர்காமம் என்ற கதிர்காம மண்ணும் எமது கந்தப்பெருமானும் கதரகம தெவியா என்று சொல்லப்படுகின்ற மையப்புள்ளியும் தான். இனம், மதம், மொழி கடந்து இலங்கையிலுடைய அத்தனை பக்தி உள்ளங்களையும் கொண்டிருக்கக்கூடிய, ஈர்க்கக்கூடிய இந்த கதிர்காம பெருமானின் உற்சவ காலத்தில், இறுதி உற்சவ நாளில் இன்று அதே மண்ணின் முண்டலிலே உங்களோடு நேரடியாக இணைகின்றோம்.
கதிர்காம கந்தனுடைய கோயிலின் வாயில் நுழைவாயிலிருந்து உங்களுக்கு நாங்கள் தொகுத்து தருவதற்கு காரணம், பதினாறு நாட்கள் நடைபெறுகின்ற உற்சவ காலத்தின் இறுதி நாள் நிகழ்வு இன்று இங்கே இடம்பெற இருக்கின்றது. நாளை நீர்வெட்டு என்று சொல்லப்படுகின்ற பாரம்பரிய சொல் அது. உண்மையில் தீர்த்தம் இடம்பெறும் நாளோடு இந்த திருவிழாக்கள் நிறைவடைவது வழமை. நாளை காலை இடம்பெறும். இன்றைய தினம் மிக கோலாகலமான கொண்டாட்டம். காரணம், அசல பெரகர என்று ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக நடைபெறுகின்ற கதிர்காம பெருமானனுடைய பெரகர உற்சவம் என்று இடம்பெற இருக்கின்றது. இந்த உற்சவத்தை சக்தி தொலைக்காட்சி, சிரச தொலைக்காட்சி நேரடியாக தொகுத்து வழங்க காத்திருக்கின்றது. பொருள் கூறக்கூடிய நெறியாழ்கையுடன் என்று கூறிக்கொண்டு எங்களுடன் இணைந்திருங்கள் என்ற விண்ணப்பத்தையும் உங்களுக்கு வழங்கிக் கொண்டு இப்போது தற்காலிகமாக விடைபெறுகிறோம். மீண்டும் நேரலையிலே உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.
கதிர்காம கந்தனின் இன்றைய திருவீதி உலாவை இன்றிரவு பத்து முப்பது தொடக்கம் சக்தி டிவியில் நீங்கள் காணலாம். இலங்கை ஆசிரியர் சங்கம் கொழும்பில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியது.
ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க ஒன்றியம் நாளை தினம் இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டு கிழமைக்கு நாங்க சட்டப்படி தான் எங்கள் வேலைகள் எல்லாம் எங்களோட செயல்பாடு அப்படிதான் நாங்க தீர்மானிச்சிருக்கோம். நாங்க நாளை தினத்திலிருந்து நாங்க விசேஷமாக பாடசாலை வெளியே இருக்கிறவங்க விசேஷமாக கல்வி கல்வி அமைச்சு, மாகாண கல்வி அமைச்சு, மாகாண கல்வி திணைக்களம், வலய கல்வி அலுவலகங்கள் செய்த சகல செயல்பாட்டை நாங்கள் வெளிவர்றோம். அவங்க அவங்க வச்சிருக்க வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து எல்லாம் நாங்க விலகுவோம். கல்வியில வந்து நாங்க கற்பித்தல் கடமையில மட்டும்தான் நாங்க ஈடுபடுவோமே தவிர வேற ஒரு செயல்பாடு நாங்க போறது இல்லை.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்திகள். வணக்கம்.